மகா அடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அடியேன் சிவகு sathyaseelan குருக்கள். இது ஆன்மீகமே ஆனந்தம்.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தி சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சந்திரன் அப்படின்றது யாருன்னா, இப்போ பூரண சந்திரன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமியை பற்றி தான் பேசியாகும். அதாவது சந்திரன் போன்ற வதனம். இப்போ சந்திரன் போன்ற வதனம் யாரு? மகாலட்சுமிக்கு தான் இருக்கிறது. அதே போல வந்து கடலை குறிப்பது யார் அப்படின்னா சந்திரன். அந்த கடலில் இருந்து உதித்தவள் தான் இந்த மகாலட்சுமி. கடலில் இருந்து பிறந்ததனால் அந்த சந்திரன் ஆதிக்கக்குட்பட்ட காலகட்டங்களில் இந்த தேவியை வணங்கும் பொழுது அவளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நியதி. இப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, கலசத்துல வந்து பார்த்தேன் அப்படின்னா பச்சரிசியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நிரப்பிட்டு அதுல என்ன பண்ணோம்னா ஒரு இரண்டு துண்டு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள், கொம்பு மஞ்சளாக இருக்கட்டும் அல்லது முகத்துக்கு போடக்கூடிய மஞ்சள் எதுவாக இருந்தாலும் இரண்டு மஞ்சள், ஒரு எலுமிச்சை பழம், வெற்றிலை பாக்கு, அதுல நம்மளுடைய நகை அதாவது மோதிரம், தங்க பொருள் ஏதாவது ஒண்ணு அந்த கலசத்துக்குள்ள வச்சுட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் மாவிலை வைத்து தான் தேங்காய் வைக்கணும் அப்படின்றது புரியும். இந்த தேங்காய் வந்து கண்டிப்பா மஞ்சளால் பூசப்பட்டிருக்க வேண்டும். அந்த தேங்காய்க்கு நல்ல குங்குமம், அதாவது நல்ல வாசனை குங்குமம் நிரப்பப்பட்டு கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய திருவதனம், அதாவது அவளுடைய முகம் நிறையவே கிடைக்கிறது. ஏலக்காய் இதை மட்டும் கொண்டு என்ன பண்ணோம்னா அம்பிகையை வந்து அலங்காரம் அற்புதமாக செய்யப்பட வேண்டும். பன்னீர் ரோஜா அப்படின்றது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் கொண்டு அழகா என்ன பண்ணணும்னா, இதை நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பூஜை அறையில பண்றாங்க. அதாவது மகாலட்சுமி அப்படின்றவள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து அதாவது அதிகாரம் செய்ய வருகிறாள். அதிகாரம் செய்ய வரும்பொழுது என்ன பண்ணணும்னா ஹாலில் பண்றதுதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா அங்கதான் பத்து சுமங்கலிகளை கூப்பிட்டு அமர வைத்து நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனையில தான் வரலட்சுமி நோம்புக்கே விசேஷம். தனி பிரார்த்தனை என்பது அந்த அளவுக்கு சிறப்பானது இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. அப்போ ஒரு அழகான ராஜ பீடம் அமைத்தோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த இடத்துல நிறைய பேர் என்ன பண்ணின்றா கலசத்தை கீழே வச்சுடுறா. அது மாதிரி ரொம்ப தப்பு. மகாலட்சுமி என்பவள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மகாராணி. அவளை வந்து எப்படி வைக்கணும்னா ஒரு உயர்ந்த பீடத்தில் தான் நம்ம வந்து சிறப்பாக வைக்க வேண்டும். ஒரு உயர்ந்த பீடத்தில் இந்த கலச ஆவாகனத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வைக்கணும். அதுல வந்து நம்மளுடைய நகைகள், அம்பாள் நமக்காக இந்த பிறவில என்னென்ன கொடுத்தாலோ அதையெல்லாம் போட்டு அவளை வந்து எந்த அளவுக்கு அலங்காரம் செய்யணுமோ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அலங்காரம் பண்ணி வச்சுட்டு மல்லிகை புஷ்பங்கள், அதே போல வந்து வாழைக்கன்றுகள், மாவிலை தோரணம் இதெல்லாம் கட்டிண்டு அழகா உங்களால எவ்வளவெல்லாம் அம்பாள் அழகா அலங்காரப்படுத்த முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. இப்போ நிறைய பேர் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, வரலட்சுமி நோன்புல இந்த கலசாவாகனம் எல்லாம் கரெக்டா பண்ணிடுறா. ஆனா அவ அம்பாள் எதுக்காக வரா அப்படின்னா நமக்கு கேட்க வேண்டிய வரத்தை, முக்கியமா பொன் பொருள் செல்வம் நவநிதி யோகத்தை கொடுக்கறதுக்காக அம்பாள் வரா. அப்போ அம்பாளுக்கு என்ன பிடிக்கிறதோ அதை நம்ம நிவேத்தியம் பண்றதன் மூலம் தான் நம்ம வந்து சிறப்பா இருக்க முடியும். முதல்ல வரலட்சுமி நோன்புல கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருள் என்னன்னா மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, அதற்கு பிறகு வந்து மாவிலை, அதாவது இனிப்பு பதார்த்தங்கள் குறைந்தது ஏழு வகையாவது இருக்க வேண்டும். ஏழு வகையாவது இனிப்பு பதார்த்தங்கள் இருக்க வேண்டும். அதே போல பழங்களும் ஏழு வகையாவது இருக்க வேண்டும். அதற்கு பின்பு எல்லாருக்குமே தெரியும் இந்த அதாவது நோன்பு கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோன்பு கயிறு மஞ்சள் நூலாலானதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதாவது நோன்பு இருப்பவர்களுக்கும் சரி, அதில் வந்திருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் நோன்பு கயிறு கரெக்டாக ஒரு மல்லிகை பூ கட்டின்றாவே நோன்பு கயிறு ரெடி ஆயிடுது. மஞ்சளை நினைச்ச நூலுல மல்லிகை பூ கட்டின்றாலே நோன்பு கயிறு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இங்கே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வரலட்சுமி நோன்பை வந்து கரெக்டாக, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு, ஆறு டு ஏழுல பெரும்பாலும் சுமங்கலிகள் அவாவா வீட்டில் வந்து பூஜை பண்றதுதான் பாப்பா, வரமாட்டாங்க. அந்த ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில தலைவாசலையும் சிறப்பாக பூஜித்துட்டு அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி தேவியை என்ன பண்ணணும், நோன்பு இருப்பவர்கள் ஆறு டு ஏழுக்குள்ள அவளுடைய சகஸ்ரநாமம், தேவியினுடைய சகஸ்ரநாமம் இருக்கு, லலிதா சகஸ்ரநாமம் இருக்கு, இது அம்பாள் சக்தியோடதும் இதை படிக்கலாம். என்னென்னலாம் மந்திரங்கள் இருக்கோ அதெல்லாம் சொல்லி காலையிலேயே என்ன பண்ணணும்னா ஒரு தேனோ அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா இதை வச்சு தேனோடு மிக்ஸ் பண்ணி ஒரு நிவேத்தியம் வந்து அம்பாளுக்கு பண்ணி பூஜை பண்ணி முடிச்சிடணும். இந்த பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து மணிக்கு மேல், காலையில பத்து மணிக்கு மேலாக இருக்கட்டும் அல்லது வந்து மாலை நேரமாக இருக்கட்டும், சுமங்கலி பெண்களை அழைக்க வேண்டும். இந்த சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பதற்கு ஒரு தட்டில் என்னென்ன இருக்க வேண்டும் அப்படின்னா, நீங்க வந்து உங்களால ஜாக்கெட் பெட் கொடுக்க முடியல, வஸ்திரதானம் கொடுக்க முடியலன்னா தயவு செய்து கவலைப்பட வேண்டாம். ஒரு வெற்றிலை பாக்கு அதில் ஒரு ரூபாய் வைத்து கொடுத்தாலே இந்த வரலட்சுமி நோம்பினுடைய மகத்துவம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது ரொம்ப பணக்காரவங்க தான் இந்த வரலட்சுமி பண்ணணும்னு கிடையாது. இந்த நோன்பே குடிசையில் உள்ளவர்கள் கோட்டையாக மாறுவதற்கு தான். யாரெல்லாம் குடிசையில் இருக்கிறாரோ அங்குதான் அன்னை முதல்ல நுழைகிறாள். அதுதான் அவளுக்கு பிடித்த வீடு. அதனால இதை பொறுத்தளவுல ஏழை பணக்காரர்கள் என்ற வித்தியாசமே கிடையாது. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை சுமங்கலி பெண்களுக்கு செய்யுங்கள். அப்போ அந்த மாங்க, அது பொதுவா அந்த தட்டுல என்ன பண்ணணும்னா மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, முடிந்தவர்கள் புடவை, முடியாதவர்கள் ஜாக்கெட் பெட், அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், ரெண்டு வளையல் அதை வச்சு வர சுமங்கலி பெண்களுக்கு அவர்களையும் பாட வைத்து இப்போ வந்து அஷ்டோத்திரங்கள் சொல்லி அவர்களை போற்றி அப்படின்னு சொல்ல வைத்து என்ன பண்ணோம் அப்படின்னா பூஜை பண்ணி சரியாக முடிச்சுட்டு இந்த பூஜை முடிச்சதுக்கு பிறகு இந்த நோன்பு கயிறுகளை எல்லாமே தீபாரணை அம்பாளுக்கு நல்லபடியாக காமிச்சிட்டு நிவேத்தியம் பண்ணி நோன்பு கயிறுகளை கொடுத்து கட்டிக்க சொல்லிட்டு நல்லபடியாக உணவு, உங்களால் என்ன உணவு கொடுக்க முடியுமோ அந்த உணவுகளை கொடுங்கள். நிச்சயமா இந்த உலகத்துல அதை நினைச்சிட்டாலே அம்பாள் ஏதாவது ஒரு வழி ஏற்பாடு பண்ணி பண்ணிடுவா. அதனால நல்ல உணவு பதார்த்தங்களை, அதாவது நல்ல உணவுகளை வழங்கி சுமங்கலிகளை திருப்திப்படுத்திட்டு என்ன பண்ணோம்னா இந்த தட்டுகளை எல்லாம் தானம் வணங்கி யார் நோன்பு இருக்கிறாளோ அவள் வந்து அக்ஷதை போட்டு ஆசிகள் பண்ணி நமஸ்காரம், அதாவது வந்திருக்கக்கூடிய சுமங்கலிகள் வந்து ஆசிகள் பண்ணணும். இதுல மெயின் விஷயம் என்னன்னா, ஒரு தானம் கொடுத்துட்டா அங்கேயே நிறைய சண்டைகள் வருது. என்னன்னா எனக்கு இந்த கலர் ஜாக்கெட் பெட் வேணும், இந்த கலர் புடவை வேணும்னா அங்கேயே ஒரு என்ன வந்திருக்கிறதோ அது உங்களுக்கு மகாலட்சுமி தேவி விரும்பி கொடுத்தது. கண்டிப்பாக இந்த மாதிரி கொடுத்த பொருள்களை மாற்றக்கூடாது. அதே போல வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம ஒரு ஒரு சில வீட்டுல ரொம்ப கிராண்டா பண்ணுவாங்க. இதுல வந்து சுமங்கலிகளை கூப்பிடுறதால திருஷ்டி அதிகமா விழுந்துருமோ போயிடுமோலாம் கண்டிப்பாக நினைக்க கூடாது. அந்த வரலட்சுமி நோன்பு நாளில் எல்லா பெண்களுடனும் அந்த லட்சுமி தேவி ஐக்கியமாக இருப்பாள். அந்த ஐக்கியமாக இருக்கக்கூடிய நேரத்தை நம்ம எவ்வளவு பயன்படுத்திக்கிறோமோ அவ்வளவு நல்லது. அதனால கண்டிப்பாக விரதம் தெரியாதவர்கள் தெரிந்தவர்களுடைய வீட்டுக்கு போயிட்டு இந்த வருஷம் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வருடம் கூட அதை தொடங்க ஆரம்பிக்கலாம் என்பதில் எந்த விதமான ஐய கருத்தும் கிடையாது.
கோ பூஜை, அதாவது கோமாதாவுக்கு வந்து பார்த்தேன் அப்படின்னா இந்த கரெக்டாக அந்த கௌரி நோம்புலாம் முடிச்சுட்டு தானம் வழங்கிட்டு கோமாதாவுக்கும் வந்து பிடித்த உணவு பதார்த்தங்களை கொடுத்துட்டு மஞ்சள் கும்பல வந்து மஞ்சள் இட்டு பூசி என்ன பண்ணணும்னா அந்த கோமாதாவை நமஸ்காரம் பண்ணிட்டு தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய பெரியவர்களிடத்தெல்லாம் நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணிண்டா இந்த அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்றது விதி. நம்மளுடைய வாழ்க்கையில இந்த ஜென்மத்துல உங்ககிட்ட செல்வம் இல்லை, நகை இல்லை, எதை பத்தியும் நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களால் என்ன தகுதி இருக்கிறதோ அதை கரெக்டா பண்ணி முடிங்க. இந்த முறை நீங்கள் செய்தால் அடுத்த முறை நீங்கள் என்ன எதிர்பார்த்தீர்களோ அதற்கும் பல மடங்காக இந்த லட்சுமி தேவி பரிபூரண அருளை கொடுப்பாள் என்பது மட்டும்தான் நியதி. கட்டாயமாக இந்த இதை பார்த்துட்டு எல்லாருமே வரலட்சுமி நோன்பு செய்யணும், எல்லாருமே செல்வ செழிப்போடு வாழணுன்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
ஆகையால் இறைவனுடைய அருளால் எல்லா விதமான வாழ்வையும் வளங்களையும் நாம் பெற்று இறைவனுடைய திருப்பாதத்தில் என்றும் இளைப்பாறுவோம், என்றும் இறைவனுடைய பாதத்தில் முக்தியை தேடுவோம் என்று கூறி இந்த ஆன்மீகமே ஆனந்தம் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் வாழ்வில் நல்ல தகவல்களை நீங்கள் பெற்று நல்ல ஆன்மீகவாதிகள்லாம் உரைக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வாழ்க்கையில் எல்லா விதமான சுகபோகங்களையும் பெறுக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல்.